நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள்மிகு பழனியப்பர் திருக்கோவில் திருப்பணிக்குழு சார்பாக வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் சார்பாகவும் மற்ற எல்லா பொதுமக்கள் சார்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதான நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து அனைத்து பக்த கோடிகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்தில் கலந்துக்குமாறு திருக்கோவில் சார்பாகவும் ஊர் பெரியவர்கள் சார்பாகவும் மற்றும் அனைத்து தரப்பு நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் இது சிறப்பாக வந்து அன்னதானம் வந்து நடைபெறுது. யாராக இருந்தாலும் வந்து இன்றைக்கி வந்து அன்னதானத்தில் கலந்துக்குமாறு திருக்கோவில் சார்பாக வந்து கேட்டுக்கொள்கிறோம். இது சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நானும் இப்போ தான் அன்னதானத்தை முடிச்சுட்டு வந்தேன். நம்ம முத்தையம்மாள் காலேஜ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நமது நண்பர்கள் வந்து இன்றைக்கி வந்து சிறப்பாக பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. வெகு சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கான இலையெல்லாம் எல்லாத்துக்குமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. எல்லா அனைத்து தரப்பு நண்பர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் இங்க எங்கண்ணா எங்களை எடுத்துக்கிறீங்க?
ஜி சொல்லுங்கள். ஜி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஸ்ரீதர்.
என்ன பேருங்க?
ஸ்ரீதர்.
எந்த காலேஜ் நீங்கள்?
முத்தாயம்மாள் காலேஜ்.
முத்தாயம்மாள் காலேஜ். எத்தனை நண்பர்கள் வந்திருக்கீங்க இன்றைக்கி?
எத்தனை?
எத்தனை நண்பர்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்க?
54 பேர்.
54 பேர். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடு பரிமாறதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
பரவாயில்லைங்க. வேறு என்னென்ன பரிமாறிக்கிட்டு இருக்காங்க ஏதாவது சொல்ல முடியுங்களா உங்களுக்கு தெரிஞ்சு?
வேறு நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
சரிங்க. சொல்லுங்கள்.
இனிப்புலேயும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
சரிங்க.
அப்புறம் சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், அப்புறம் இன்னும் நிறையா இருக்கு.
சரி. ஓகே ஓகே ஓகேங்க. இல்லைப்பா இப்போ ஈவினிங் வரலாம் நடக்குங்களா? இப்போ எவ்வளோ நேரங்க?
இப்போ நடக்கும், எவ்வளோ நேரம் நடக்கும்னு தெரியல. நாங்கள் 3:30 வரைக்கும் இருப்போம். 3:30 வரைக்கும் இருந்து பரிமாறிட்டு 3:30 கிளம்பிடுவோம்.
ஓகே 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 ஜி, ரொம்ப thanks. Okay.